அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது மர்சா தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மர்சா மாணவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடுகளை படிக்கின்றார்கள். உலகத்திலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உயர்ந்த பண்பாட்டையும் உயர்ந்த ஒழுக்கத்தையும் நற்குணங்களையும் வழங்கிய நமது நபி உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாட்டை படித்து அவர்களை போன்று ஒழுக்கமுள்ள சாலிஹாவான குழந்தைகளாக உலக முஸ்லிம்களுடைய அனைவருடைய குழந்தைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நமது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடுகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்தான பண்பும் குணமும் நற்குணமும் உடையவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன். நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது
முன்மாதிரி இருக்கிறது
என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறது.
சொல்லி காட்டுகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்திலும் உண்மையே உரைப்பார்கள். பொய் சொல்லுவதை செய்ய மாட்ட பொய்யே சொல்ல மாட்டார்கள். நல்ல வார்த்தைகள் தான் பேசுவார்கள். தீய வார்த்தையை ஒருபோதும் பேச பேச மாட்டார்கள். சிறியவர் பெரியவர் என்ற பாகுபாடின்றி எல்லாருக்குமே சலாம் சொல்லுவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
நபி
நோயாளியை சென்று
நோயாளிகளை
நோய் விசாரிப்பார்கள்,
நோய்
ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வார்கள்.
கலந்து கொள்வார்கள்.
நலம் விசாரிப்பதிலும்
நலம் விசாரித்தாலும்
நலம் விசாரிப்பதிலும்
நலம் விசாரித்தாலும்
அவர்களுக்கு பழக்கமாக இருந்தது.
அவர்கள்
எந்த உண்மையையும்
எந்த
சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. உணவை குறை சொல்ல மாட்டார்கள். பெரியவர்களுக்கு மரியாதை காட்டுவார்கள், சிறியவர்களுக்கு அன்பு காட்டுவார்கள். தங்களுக்கு மாறு செய்பவர்களை மன்னிப்பார்கள், சுத்தமாக இருப்பார்கள். நம்பிக்கை, நாணயம், நிர்வாகம், அரசியல், அன்பு, பண்பு, கவனிப்பு, நீதம், தைரியம், அறிவு, கூர்மை, பயபக்தி போன்ற எல்லாம் நற்குணமும் பெருமானாரிடம்
தைரியம், அறிவு, கூர்மை, பயபக்தி பெருமானார்
பரிபூர்ணமாக இருந்தது. நாயகம் எல்லா காரியங்களிலும் சஹாபாக்களுடன் மசூரா ஆலோசனை செய்வார்கள். மேற்கூறப்பட்ட எல்லா நற்குணங்களையும்
எல்லா நற்குணங்களையும்
நாமும் பின்பற்ற நானும் பின்பற்ற வேண்டும்.
நாமும் பின்பற்ற வேண்டும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று
நபி
நற்குணம் உள்ளவர்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.